வணக்கம் என் அன்புக்குரியவர்களே. இன்றைக்கி ஒரு சிந்தனை உரையாடலாகவே இந்த பதிவை வைக்கலாம்னு நான் முடிவு பண்ணி தான் இந்த பதிவை உங்களுக்கான ஒரு பதிவாக, நமக்கான ஒரு பதிவாகவும், எல்லோருக்கான ஒரு பதிவாகவும் இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் இந்த உரையாடல், இந்த பேச்சு. வாங்க, மனமில்லாமல் மனம் திறக்கிறேன், நமக்காகவும் உற்றார்க்காகவும் மற்றார்க்காகவும் இந்த உலகத்திற்காகவும். இந்த உலகத்தில் தாய் தந்தையரை முன் நிறுத்தி நாம் இந்த உலகத்திற்கு வந்தோம். அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை. உறவுகள், உடன் பிறந்தோர், சொந்தம் பந்தம் இவை அனைத்தும் சேர்ந்து தான் நம்மளுடைய ஒரு குடும்ப வாழ்க்கை, நம்ம உலக வாழ்க்கை அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். நம்ம இப்போ யாருக்காக வாழணும், யாருக்காக வாழக்கூடாது அப்படின்ற கேள்விகள்லாம் இன்றைக்கி வருது. உறவுகளும் சரி, நண்பர்களும் சரி, இந்த உலகத்தில் உள்ள பொதுஜன மக்களும் சரி, எல்லாருமே மிகப்பெரிய ஒரு சுயநல கோட்டுக்குள்ளே தான் வாழ்கிறாங்க. யாரும் உண்மையாகவே வாழ்கிறதாக தெரியல. எல்லாம் அந்தந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி பேசிவிட்டும் வாழ்ந்துவிட்டும் நடித்து விட்டும் போகிறார்கள். அந்த நடிப்பை உண்மை என்று நம்பி நாம் தான் ஏமாந்து போகிறோம். அப்பா, அம்மா, அக்கா, அண்ணன், தங்கை, தாய்மாமன், உற்றார் உறவினர், சித்தப்பா, பெரியப்பா, இப்படி எப்பப்பா எத்தனை உறவுகள் இருந்தும் வெற்று உறவுகளாக, வெற்று காகித கப்பலாக மூழ்கி விடுகின்ற வாழ்க்கையாகவே இருக்கிறது. இந்த வாழ்க்கையை நினச்சி சிரிப்பதா, வேடிக்கை நகைப்பதா, சிரிப்பதா, அழுவதா, என்ன செய்கிறதுனே தெரிய மாட்டேங்குது. உனக்குன்னா எனக்கு நீ அப்படின்ற குடும்ப பந்தத்தில் கணவனும் மனைவிக்கு மட்டுமே உண்மையாக இருக்கணும், உண்மையாக இருந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் ஒரு சூழலாக இருக்குது. சிலருக்கு அது கூட கிடையாது. யாருக்காக நம்ம வாழ போகிறோம், எதற்காக நம்ம வாழ்கிறோம், என்ன நம்ம செய்யணும், எதை நம்ம விட்டு கொடுக்கணும், எதை நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு மைய நோக்கு கூட இல்லாமல், ஒரு சுய சிந்தனை கூட இல்லாமல், தற்சார்பு சிந்தனை கூட இல்லாமல், ஒரு பொதுநல நோக்கோடு இல்லாமல், எல்லா உறவுகளுமே தனக்கு முடிந்தால் போதுமானது, தனக்கு தேவை என்றால் வருவது, தேவையில்லை என்றால் தூக்கி எறிவது இப்படின்ற எல்லா உறவுகளுமே இப்படி சுயநலப்போக்கோடு வாழும்போது நாம் எப்படி எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு மனசு வரும்.
அந்த காலத்தில் விரிந்த குடும்பம், கூட்டு குடும்பம்னா இருந்து சந்தோஷத்தை மகிழ்ந்து தாத்தா பாட்டி அப்பா அம்மா சித்தப்பா பெரியப்பா மாமா மச்சான் கொழுந்தியா இப்படின்ட்டு பறந்து விரிந்த ஒரு வட்டத்துக்குள்ள தான் எல்லாருமே வாழ்ந்தாங்க. இன்றைக்கி முக்கோண வடிவில் தாய் தந்தை பிள்ளை அதோடு முடிஞ்சு போயிடுது. அப்படி அக்கா தங்கை உறவுகள் இருந்தாலும் தேவைக்குத்தான் அந்த உறவுகளாக இருக்கிறது. எல்லாமே எதிர்பார்ப்புகளோடு வாழும்போது எப்போவுமே எல்லாருக்குமே ஏமாற்றங்கள் வந்து சேருங்கிறது ஆதி காலத்துலேருந்து இப்போ வரைக்குமே அது உண்மையாகவே இருக்குது. இருக்கிற காலம் கொஞ்ச காலத்தில் எல்லாரும் அரவணைச்சு போகும் மாதிரி புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழக்கூடிய வாழ்க்கை அவங்கவுங்க நினச்சா மட்டும்தான் நம்மளால் வாழ முடியும். யாருமே மனம் விட்டு பேசி சிரித்து அழுது ஒன்றா கூடி எல்லா இடங்கள்லையும் ஒன்றா போய் மகிழ்ச்சியாக இருந்ததாகவே என் வாழ்க்கையிலும் நான் சொல்கிற உணர்ந்த வரைக்கும் அனுபவித்த வரைக்கும் எல்லாமே தனிமையுடைய கூற்றுகள் தான். மனைவி மட்டும் இல்லை என்றால் மிகப்பெரிய ஒரு பட்டமரமாகத்தான் இப்போவும் இருப்பேன். அந்த அளவுக்கு நம்மளுடைய தனிமையை வெறுப்பாக்கி கொண்டு போய்கிட்டு இருக்கிறது இந்த உறவு. தாய் தந்தை உறவும் பெரிய உறவு. தாய் இல்லாதவர்களுக்கு தன் பிள்ளைக்கு எவ்வளோ கஷ்டமோ, தகப்பன் இல்லாத போது ஒரு பிள்ளைக்கு எவ்வளோ கஷ்டமோ, எல்லாம் இருந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது எவ்வளோன்னு பாருங்களேன். எல்லாமே இருந்தும் மனம் வந்து எதையோ நோக்கி, உறவுகளை நோக்கி, இரத்த பந்தங்களை நோக்கி பாயும் பொழுது எல்லாருமே விலக்கி கொண்டு போனால் யாரிடம் போய் தன்னுடைய ஆறுதலை கொட்டுவது, மனதில் உள்ள பாரங்களை இறக்கி வைப்பது? இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இந்த உலகத்தில் புரிஞ்சிக்காமல் தனக்கென ஒரு வாழ்க்கை, தனக்கென ஒரு உறவு உண்டு, தனக்கென உடன்பிறப்புகள் உண்டு, தனக்கென அப்பா அம்மா தாத்தா பாட்டிகள் எல்லாமே இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி ஒன்று கூடி வாழுகின்ற வாழ்க்கை இல்லாமல் ஏங்கி தவிக்குது இந்த உலகத்தில். அதில் நானும் ஒருவன் தான். எல்லாம் பேச்சுக்கு, எல்லாம் பேச்சுக்கு. பார்க்கும்போது மட்டும் ஒரு பேச்சு, பழகும்போது மட்டும் ஒரு பேச்சு, இருக்கும்போது ஒரு பேச்சு, இல்லைன்னா ஒரு பேச்சு, நம்ம மூஞ்சிக்கு நேராக ஒரு பேச்சு, அங்கே போனால் வேறு பேச்சு, எல்லோரும் கூடும்போது வேறு பேச்சு. இது என்ன உலகம்? இது என்ன உலகம்? இந்த உலகத்தில் நாமளும் வாழ்ந்துட்டுருக்கோம், நீங்களும் வந்துட்டுருக்கீங்க, எல்லோரும் வந்துட்டுருக்காங்க. எல்லோரும் தனக்கான சாதகத்தை பயன்படுத்தி பாதகத்தை பயன்படுத்தி வாழ்க்கையை வந்து சுயநலத்தோடு வாழ்ந்துட்டு போகும்போது அங்கங்கே தான் ஆடாவிட்டால் தன் தசை ஆடும் என்ற பழமொழிக்கெல்லாம் ஒன்றும் இங்கே இல்லைங்க. யாரும் தனக்காக ஆடுவதில்லை, பிறருக்காக ஆடுவதில்லை. தனக்கு நேர்ந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. அவ்வளோதான் இந்த உலகத்தில் சொல்ல முடியும். எல்லாருமே சுயநலம் தாங்க. அது அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் அக்கா இருந்தாலும் தங்கச்சியாக இருந்தாலும் யாராக இருந்தால் என்ன, மச்சான் மாமா எல்லாம் போய் அவன் வயிறு நிறைஞ்சால் போதும், அவனுக்கு வாழ்க்கையில் நல்லது நடந்தால் போதும். யாருக்கும் நல்லது நடந்தால் என்ன, நடக்காட்டி என்ன, அவங்கவுங்க அவங்கவுங்க பாடு அப்படின்ட்டு தான் இந்த உலகம் போயிட்டுருக்கு. நாமளும் போயிட்டுருக்கோம். இதில் என்ன வாழ்க்கை நம்ம ரசித்து வாழ்கிறோங்கிறதெல்லாம் எழுதப்படாத ஒரு விதியாக இருக்கிறது. அதனால் எப்போவுமே சொந்த பந்தங்களை தவிர்த்து வெளிவட்டாரத்தில் பழகும்போது கூட நல்ல பொதுநல நோக்கோடு நல்ல மனதோடு மற்றவர்களுக்காக வாழ்ந்து கொஞ்சமாவது சுயநலத்திலிருந்து பொதுநலத்துக்கு வந்து நல்லவற்றை சிலவற்றை மற்றவர்கள் பகிர்ந்து சந்தோஷத்தை மற்றவங்களுக்கு கொடுத்து வாழ்க்கையில் கொஞ்சமேனும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் மற்றவரை கெடுக்காத அளவுக்கு உற்ற துணையாக இருந்து வாழ்க்கை ரம்மியமாக வாழ எல்லோரும் முயற்சி செய்வோம். நான் மட்டும் கிடையாது, இந்த உலகத்தில் உள்ள எல்லாருமே குடும்பன்ற அமைப்பில் எல்லாருமே நல்ல விதமாக யோசித்து மனநிறைவோடு வாழ்க்கை வாழ்வதற்கு முயற்சி செய்யலாம். வாங்க, ஒன்று கூடி இந்த உலகத்தில் நம் வாழ்க்கையை நாம் வாழ்வோம், எல்லோரையும் வாழ வைப்போம். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள்.